சிறப்பான கோரிக்கைக்காக நேற்று முன்தினம் விழுப்புரத்தில் கல் விடுதலை மாநாட்டை நடத்தினோம். முதல்வருக்கு உரிய வகையிலே கவனத்தை எடுத்து சென்றிருக்கிறோம். அதை விட சிறப்பான வாய்ப்பு இன்று இந்த மேடையில் அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் மூலமாக நடக்கும் என நாங்கள் நம்புகிறோம். பதநீரா கல்லா அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் மத்தியிலே வரவேற்பு இருப்பது கல்லுக்கு தான். எல்லாரும் சொல்லுவீங்க நான் மது அருந்த மாட்டேன், மது அருந்த மாட்டேன்னு. நானும் மது அருந்த மாட்டேன், ஆனா நல்லா கல்லு குடிப்பேன். மகிழ்ச்சியோட சொல்றேன், பெருமையோட சொல்றேன். ஒரு 300 ml 400 ml ஒரு வாரத்துல ஒரு நாளாவது குடிச்சிருவேன். எவ்வளவு பயண களைப்பு இருந்தாலும், இந்த உடல் சூடு இருந்தாலும் உடல் அப்படியே குறைஞ்சு உடம்பு பிரிஸ்கா இருக்கும். நீங்க கல் என்பது மதுவே கிடையாது, அது உணவு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவு. கல்லுல இருக்கிற சத்துக்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அது தாய்ப்பாலுக்கு இணையான. எப்படி தாய்ப்பாலை குழந்தைகளை அருந்தக்கூடாதுன்னு சொல்றோமோ அது போன்ற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலை மாறுவதற்கான நல்ல வாய்ப்பை அன்பிற்குரிய அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் முதலிடம் பேசி அந்த வரலாற்று தடையை நீக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பனை தொழிலாளர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் என மீண்டும் ஒரு முறை கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் கேரளாவிலே சென்று எப்படி கல் இறக்குறாங்க, அங்க மரம் ஏறுற தொழிலாளர்கள் நிலைமை என்ன இருக்குதுன்னு ஆய்வு பண்ண போயிருந்தோம். அந்த ஆய்வின் போது பாத்தீங்கன்னா அங்க மரம் ஏறுறவங்களே 80% பேர் தமிழ்நாட்டிலிருந்து இங்க கல் இறக்கிறதுக்கு மறுக்கப்பட்டதால் அங்க போன பனை ஏறும் தொழிலாளர்களுக்கு 80% பேர் கேரளாவிலே மரம் ஏறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அரசாங்கத்தில் தொகுப்பூதியமும் சம்பளமும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுக்கு கல்லை இறக்கி விற்பதால கேரளா அரசுக்கு 4000 கோடி வருமானம் உருவாகி கொண்டிருக்கிறது. யோசிப்பார். ஆக இன்னைக்கு பதநீர்னு வர்றோம். தமிழ்நாட்டுல பதநீர்னு வச்சுட்டோம்னா இப்ப அண்ணாங்கெல்லாம் சேர்ந்து மிகச்சிறப்பா 1 கோடி பணம் நட்டு இருக்காங்க. இது வரலாற்று சாதனை. இந்த வரலாற்று சாதனைக்கு நாம் எல்லோரும் மிகப்பெரிய பாராட்டை தெரிவிக்கிறோம். ஒரு சாதாரண சிறு கணக்கு காலையில் எழுந்து போட்டேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1090 கிலோமீட்டர் கடற்கரை நீளம், அதுல 800 கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா பனை நடவுக்கு தயாரா இருக்கு. ஒரு சிறப்பான பகுதி. 6 அடுக்கு போடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 9000 கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் ஆறுகள் இருக்கு. 39,000 ஏரிகள் இருக்கு. ஒரு ஏரிக்கு 200 கணக்கு போட்டோம்னா இன்னும் கூடுதலாக நாம 1,15,00,000 வைக்க முடியும். இது நாம ஒரு மடங்கு கணக்கு தான். சோ குறைந்தபட்சம் 5 கோடியை நம்ம நட முடியும். நாம 1 கோடி நட்டோம்னா கூட இன்னும் 20 வருஷம் கழிச்சு பனைமரம் நம்மளுக்கு பதநீர் கொடுக்குது. இன்னைக்கே லிட்டர் நாம 100 ரூபாய்க்கு விற்கிறோம். 20 வருஷம் கழிச்சு 200 ரூபாய் ஒரு லிட்டர் கணக்கு போட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு 10 பைசா செலவு இல்லாம வருஷம் 23,000 கோடி வருமானம் கிடைக்கும்.
23,000 கோடியில ஒரு குறைஞ்சபட்சம் 15,000 கோடி யாருக்கு போகும்? பனைமரம் ஏறக்கூடிய தொழிலாளர்களுக்கு போய் சேரும். அதனாலதான் அந்த நீண்ட இலக்கோடு அந்த வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஏரியில பனைமரம் இல்லை, நம்ம ஊர் நீரோடைகள்ல பனைமரம் கிடையாது. எங்க ஊர்ல எல்லாம் எல்லா கிணத்தை சுத்தியும் ஒரு 50-60 பனைமரம் இருக்கு. சின்ன வயசுல பனை மரத்தை தவிர, நொங்க தவிர, கிழங்க தவிர, அந்த பணம் பழத்தை தவிர நம்மளுக்கு உணவே கிடையாது. அந்த பள்ளி விடுப்பு நாட்கள் அந்த பனை பழத்தை தேடி அதை சுட்டு சாப்பிடுற சுவை என்பது உலகளாவிய சுவை. பனைமரத்தை பார்க்கும் போதெல்லாம் தமிழர்கள் ஏக்கத்தோடையே பயணிக்கிறோம். இது நம்ம பனைமரம், இது பனம்பூவை அரசர்கள் பூவாக பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிற வரலாற்று பாதை சொல்லும். ஆனால் என்னைக்கு அது நமது பண்பாடோடு இணைக்கப்படுகிறதோ, நம்ம பனை மரத்தை போற்றுகிறோம், புகழுகிறோம், 5 படி பனைமரம் இருக்குது, பனையில் அவ்வளவு பயன்கள் இருக்குது அப்படின்னாலும் பனை மரத்தை நாம் இதுவரை வழிபட தொடங்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகளவுல பனை மரத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு தினம் கடைபிடிக்கிறாங்க. UNO சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை அந்த முறையை கடைபிடிக்கிறாங்க. பனை மரத்துக்கு ஒரு நாள் கிடையாது தலைவர். அதை தமிழ்நாடு அரசு பனைநாள் தொழிலாளர் நல வாரியத்தின் ஒரு முயற்சி எடுத்து தை 1 நம் தமிழர்களுக்கான மிகச்சிறப்பான நாள். அந்த அன்னைக்கு அந்த பனை மரத்தையும் சேர்த்து வழிபடக்கூடிய நிகழ்வை நாம் அனைவரும் இணைந்து முன்னெடுக்க வேண்டும். ஏன்னா வழிபாட்டில் ஒரு பொருள் வந்துருச்சுன்னா அந்த பொருளை எந்த காலத்துக்கும் வெளியே எடுக்கவே முடியாது. அப்ப வழிபாட்டுக்குள்ள வரும்போது அது வாழ்க்கையில வந்துடும். வாழ்க்கையில வரும்போது அது யதார்த்தத்துல நிதர்சனத்துல நம்மோடு அந்த பனை மரம் நெருங்கிவிடும். ஒரு சாதாரண நம்ம தென்னை மரம் வச்சிருக்கிறோம். கஜா புயல 1 கோடி மரங்கள் விழுந்தது. ஆனா ஒவ்வொரு விவசாயம் அன்னைக்கு பொலிகள்ல அந்த எல்லைகள்ல அந்த வரைகள்ல வரப்புகள்ல வச்சிருந்த அந்த பனை மரம் மட்டும் நாம் வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு எந்த வித செலவு இல்லாம, உரம் இல்லாம, மருந்து இல்லாம, ஆள் கூலி இல்லாம 20,000 ரூபாய் நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க. ஒரு சராசரியாக தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய வருமானம் என்னன்னு இந்திய புள்ளித்துறை சொல்லுதுன்னா சாதாரணமா 10,100 ரூபாய் தான். ஒரு ஆண்டு வருமானம் நம்மளுக்கு எவ்வளவுங்க? 10,100. எல்லா செலவும் கழிச்சு பண்ணணும், மன்னிக்கணும், மாத வருமானம். அப்ப 2 மாத வருமானம் நம்மளுக்கு எதிலிருந்து கிடைச்சிருக்கோம்? நம்ம இருக்கிற சாதாரண பனை மரத்துல எடுத்திருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ற விவசாயிகள், இங்கிருந்து பார்த்தா கடைசி வரைக்கும் நிலம் தெரியும், நடுவுல பனை மரம் இருக்கக்கூடாது.
அதை பொறுக்கிறதுக்கு ஆள் இல்லை, பணம் போல கீழே வந்ததுன்னா பொறுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி போட்டு சோம்பேறித்தனத்தோட எல்லைக்கு பயந்ததன் விளைவு வரலாற்றை வந்து பண்பாட்டை வந்து நீர்வளத்தை இழந்திருக்கிறது. இப்ப நம்ம காவிரி படுகை கடல் நீர் உட்புகுந்து வந்து கொண்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் திருவாரூருக்கு வந்துடலாம், அந்த அளவுக்கு அபாயம் இருக்குது. ஏன்னா நம்ம நிலத்தடி நீர் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறோம். இங்க பனை மரத்தை வச்சு நம்ம பாதுகாக்கணும்னா அது மலையிலிருந்து நிலத்தடி நீரை பிடிச்சி அப்படியே கூட நிலத்துக்கடி சேமிக்கும், கடல் நீர் உட்புகுவது தடுக்கப்படும். அப்ப பனைமரம் என்பது ஏதோ வேலை வெட்டி இல்லாதவங்க, இந்த பணக்காரங்க என்ஜிஓ வச்சுக்கிட்டு போஸ் கொடுக்குற வேலை கிடையாது. அண்ணன் செந்தூர் பாரி அவர்கள், ஐயா எர்ணாகுளம் நாயகர்கள்லாம் இணைந்து அந்த 1 கோடி பனை மரத்தை நட்டுவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்க, எத்தனை கூட்டம் போட்டாங்க, எத்தனை அமைப்புகளை ஒருங்கிணைச்சாங்கன்னு தெரியும். ஏன்னா ஈரோட்டில் போய் நாங்கள் கலந்துக்கிட்டு வந்தோம். கலந்துக்கிட்டு அந்த ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பையும் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்டம், அரசால் கூட செய்ய முடியாது. அவங்க இவர் எல்லோரும் சேர்ந்து மிக சிறப்பாக செய்தாங்க. ஆக அரசியல் கடந்து நாம மிகப்பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்கள் எல்லோரும் இணைந்து நட்ட அந்த 1 கோடி பனைமரம். அந்த பனைமரம் என்பது நம்ம கற்பகதருன்னு சொல்றோம், பனை மரத்துல ஒரு பொருள் கூட வீணாகாதுன்னு சொல்றோம். உண்மை அதுதான். பனை மரத்தை நாம் மறந்து விட்டதன் விளைவு நமது வருமானத்தை இழந்திருக்கிறோம். பனங்கல் என்பது, பதநீர் என்பது முழுக்க முழுக்க சித்த மருத்துவத்துல அது ஒரு மருந்து பொருள். அது எந்த இடத்தையுமே மதுப்பட்டியிலே கிடையாது. FSSAI சொல்லக்கூடிய Indian food standard safety organisation சொல்றாங்க, 6% மேல மது சதவீதம் இருந்தா தான் அது போதை தரக்கூடிய உணவுன்னு சொல்றாங்க. ஆனா கல்லுல நீங்க பொழுதோட வரைக்கும் குளிக்க வச்சாலும் 5.5 வராது. காவல்துறை வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்க கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல நிறைய கல் போராளிகள் இருக்கிறாங்க. கல்லை இறக்குவாங்க, காவல்துறை வழக்கு போடும். இப்ப அன்னை சொன்ன மாதிரி அங்க வழக்கு தொடங்கியாச்சு. அங்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் ஃபைன் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இத்தனை நாளைக்கு முன்னாடி 1000 ரூபாய் ஃபைன் கட்டிட்டு வந்துருவாங்க. சில போராளிகள் 50 வழக்கு 100 வழக்கு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வழக்கை நடத்தி விடுதலை வாங்குவாங்க. எந்த விதத்திலையுமே கல்லை வந்து மதுபான பட்டியலை கொண்டு வந்து வச்சு அதை நிரூபிச்சு தண்டிக்கவே முடியாது. ஆனா காவல்துறை என்ன பண்ணுவாங்க, நெருக்கடி கொடுத்து பயன்கிட்ட வைப்பாங்க. ஆக இன்னைக்கு அது மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையில தென்னை மரம் ஏறக்கூடியவர்களுக்கும் கல் இறக்கி விற்றுக் கொண்டிருக்கூடிய போராளிகளுக்கும் மிகப்பெரிய சிக்கலை தந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அண்ணன் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மேடை நாம் சிறப்பாக பயன்படுத்திக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பனை மரத்தை வெட்டுறது வந்து அரசு நிலங்கள்ல இருந்து மிகப்பெரிய ஒரு வேகமா நடக்குது. சாலை அகலப்படுத்துறதா எதையும் யோசிக்காம வெட்டி தூக்கி வீசிடுறாங்க. சாலையோரங்கள் நிறைய பனைமரங்கள் இருக்கு, அரசோட ஓடைகள் இருக்கு, மின்கம்பங்கள் அமைக்கிறதுக்காக வெட்டி வீசிடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்வேலூர்ல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பனை மரங்களை வெட்டிட்டாங்க. அது மண்ணு கடத்துற குழு வெட்டி வீசிட்டாங்க. நம்ம ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள் அதில் தலையிட்டு எல்லாத்து மேலேயும் வழக்கு போட வச்சு
வழக்கு போட வச்சு.
2.25 கோடி 2.25 லட்சம் ஃபைன் போட வச்சிருக்காரு அரசு துறைகளை கூட்டிட்டு போய். மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள் நம்ம கொடுக்கணும். பனை மரத்தை வெட்டும் போது அதை தடுக்கிறாங்க, புகார் கொடுக்குறாங்க, அவதை மீறி நடக்குது. மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போய், காவல்துறை கவனத்துக்கு கொண்டு போய் போராட்டத்தை அறிவிச்சு அந்த வெட்டுநர் மேல வழக்கு பதிய வச்சு 2.25 லட்சம் ரூபாய் ஃபைன் போட வச்சிருக்காங்க. ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அவர்களுக்கு நிகழ்வின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். ஆக விவசாயம், நாம் இவ்வளவு நேரம் பனை மரத்தை பத்தி பேசுவோம். இந்த பனை மரத்துல தோராயமா 50% கணக்கு போட்டாலும் 23,000 கோடி. அந்த 23,000 கோடி என்பது தமிழ்நாட்டு பட்ஜெட்ல 5% என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சரியாக நாம் அந்த 1.25 கோடி பனை மரங்களை பயன்படுத்தினாலே இன்னும் 23,000 45,000 கோடி தமிழ்நாட்டில் இன்னைக்கு பட்ஜெட்ல நாம 45,000 கோடி ஈட்ட முடியும். இது இன்னும் 20 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா இந்த பதநீரோட ஒரு லிட்டர் விலை 200 ரூபாய் ரொம்ப குறைச்சதான் கணக்கு போட்டிருக்கேன். அது கண்டிப்பா 500 ரூபாய் போய் நிற்கும். அப்ப யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய நீண்ட சிந்தனை. 10 பைசா செலவு இல்லாம, உரம் இல்லாம, மருந்து இல்லாம இந்த வருமானத்தை ஈட்ட முடியும். இதை விவசாயிகளும் ஈட்ட முடியும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய அளவிலே உள்நாட்டு வணிகம் பெருகும், சிறு குறு விவசாய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும், பனைமரம் ஏறக்கூடிய விவசாய தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்படும். இதனால பாத்தீங்கன்னா அரசுக்கு வரக்கூடிய நம்ம 47 கோடி கணக்கு போடுறோம், 1 கோடி மரத்தை தான் கணக்கு போடுறோம். ஆனா 5 கோடி மரம் இலக்கு வச்சிருக்கிறோம். அப்ப எத்தனை ஆயிரம் கோடி அரசுக்கு வரி வகையில வருதுன்னு யோசிச்சு பாருங்க. ஆக இன்னைக்கு ஒரு பணியிடத்தை உருவாக்குவதற்கு, ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு, ஒரு உணவு உற்பத்தி உருவாக்குவதற்கு அரசு பார்த்தீங்கன்னா லட்சங்கள்ல செலவு பண்றாங்க. இது எந்த லட்சமே தேவையில்லை, லட்சியத்தோடு பனை மரத்தை நட்டால் போதும், இது சாத்தியம். நம்மாழ்வார் தொடர்ச்சியை வலியுறுத்திட்டே இருந்தார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பனை மரத்தை நடுவதற்கு என்பதே தன்னார்வ குழுக்கள், தொண்டு நிறுவனங்கள், எல்லா அமைப்புகளும் இது ஒரு அணியாக செய்கிறார்கள். நாங்கள் எங்கள் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்திலே பனை பாதுகாப்பு அணி என்றே ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். அந்த அணியின் மூலமாக பனைமரம் ஏறக்கூடிய தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்துல, சேலம் மாவட்டத்துல, திருப்பூர் மாவட்டத்தோட குன்னத்தூர் பகுதியெல்லாம் அவர்களுக்கு காவல்துறை வழக்குகளை சந்திக்கும் போது எங்க மேலே வழக்கு போட நாங்களே போய் உட்கார்ந்துட்டோம். 2 முறை போய் உட்கார்ந்தோம், வழக்கை வேண்டாம் கூட்டிட்டு போன்னு சொல்லி நாங்களே கூட்டிட்டு வந்தோம். ஆக எந்த விதத்திலும் இது போன்ற வழக்குகளை நாங்கள் வாங்குவதற்கு தயங்குவதே கிடையாது.
இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்று பனைமரம் தென்னை மரம் ஏறக்கூடிய தொழிலாளிகளை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். வழக்கை பத்தி கவலைப்படாதீங்க, அந்த வழக்கு தண்டனையே வராது. அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை தமிழக அரசு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கள்ளச்சாராயத்தையும் கல்லையும் பதநீரையும் ஒரே விதத்துல பார்க்கக்கூடாது. பதநீர் இறக்குவதற்கு தமிழ்நாடு அரசிடமிருந்து உரிமம் பெற்று இதை குழுவாக விவசாய சொசைட்டி தாமும் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சொசைட்டி பார்த்தீங்கன்னா அதிகமா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. அவர்கள் மேல கூட காவல்துறை கல் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. அப்போ ஒரு சொசைட்டி ஃபார்ம் பண்ணி அரசாங்கத்தோட அனுமதியோட கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக இறக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பனைமர தொழிலாளிகள் மீது கூட வழக்கு. ஆக இங்க இருக்கக்கூடிய நாம் பனை மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் பதநீருக்கும் கல்லுக்கும் உரிய வாய்ப்புகளை, சந்தை வாய்ப்புகளை, அனுமதிகளை பெற்றுத் தருவதற்கு நாம் அனைவரும் இணைந்து முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்தும். விவசாயிகள், பனைமரம் ஏறக்கூடிய தொழிலாளிகள், அடுத்த கட்டமாக வணிகர்களுடைய வாழ்வாதாரம், உள்நாட்டு வணிகம், ஏற்றுமதி, அதன் மூலமாக அந்நிய செலாவணி என பல்வேறு நன்மைகளை இந்த பனைமரம் தரக்கூடியது. அதனை நாம் அனைவரும் உணர்ந்து தொடர்ச்சியாக இந்த பனைமரம் ஏறக்கூடிய தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரம் அண்டை மாநிலங்களுக்கு அவர்கள் கூலி தொழிலாளியாக சென்று அங்கே சுயமரியாதை இட்டு இருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. கேரளாவில் போய் நாங்க பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்காரங்க அங்க மரியாதையே கிடையாது. ரொம்ப மோசமான சூழ்நிலை, நல்ல வருமானம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சுயமரியாதை இதே தமிழ்நாட்டில் சுயமரியாதை இல்லாம நம்ம விட்டுருவோமா? அடுத்த நிமிஷம் நம்ம தலையிடுவோம்ல. ஆக அந்த மாதிரியாக நமது மாநிலத்தில் இருக்கக்கூடிய நமது உடன்பிறப்புகள் கேரளா மாநிலத்திற்கு சென்று மைசூர் மாகாணம் பூரா நம்ம ஆளுதான் போய் இறக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாரு. அங்கெல்லாம் எப்போ நம்மளுக்கு எந்த காலத்திலையும் மரியாதை கிடைச்சதே கிடையாது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதை நோக்கி நாம் திரும்பும் போது அந்த தொழிலாளர்கள் அவர்கள் தாய் மண்ணுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பும் உருவாகும். அதற்கான வாய்ப்புகளையும் நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மிகச்சிறந்த முயற்சிக்கும் ஏற்பாட்டுக்கும் மீண்டும் மீண்டும் நான் திருமண சிந்தர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மத்திய பல்கலைக்கழகத்திற்கு நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.